வணக்கம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் Atmakaraka கிரகம் மற்றும் Amatyakaraka கிரகம் என்ன, அது எப்படி இணைந்து செயல்புரிகிறது, அதனுடைய ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் Atmakaraka கிரகம் என்ன என்பதையும் அது சொல்லும் கட்டளைகளை அமத்தியகாரக கிரகம் எப்படி செயல்படுத்துகிறது என்பதை ஜோதிட ரீதியாக இந்த காணொலியில் காண்போம். முதலில் அதற்கு வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பன்னெண்டு ராசிகளை கொண்ட ராசி மண்டலம் முன்னூற்றி அறுபது பாகை கலை விகலையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது ஒவ்வொரு ராசியையும் முப்பது பாகை கலை விகலை கொண்டதாக வருகிறது. ஆகவே ஆத்மகாரகன் என்பது ஒரு ராசியில் ஒருவருடைய ஜாதகத்தில் அதிக பாகை கலை விகலை பெற்ற கிரகம் ஆத்மகாரக கிரகமாக வரும். அதேபோல் ஆத்மகாரக கிரகத்திற்கு அடுத்தபடியாக வரும் கிரகம் கிரகமே அமத்தியகாரக கிரகமாகும். இது எப்படி இயங்குகிறது, ஒரு ஜாதகரை எப்படி செயல்படுத்துகிறது என்பதை காண்போம். ஒரு ஜாதகரின் போன ஜென்மாவின் உள்ளார்ந்த ஆசைகள், போன ஜென்மாவின் குறித்த பதிவுகளை வெளிப்படுத்தும் கிரகமே ஆத்மகாரக கிரகமாகும். இது ஒருவருடைய ஜாதகத்தில் அவர் உள்ளார்ந்து இயக்கக்கூடிய ஒரு கிரகமாகும். அதை செயல்படுத்தும் கிரகமாக வரும் கிரகமே அமத்தியகாரக கிரகமாகும். இப்படியாக இது ஜாதகத்தை இயக்குவிக்கிறது, செயல்படுத்துகிறது. அதற்கேற்றபடி நாமும் செயல்படுகிறோம். இதை மேலும் ஒரு ஜாதகரின் ராசி கட்டத்தில் எந்த பாவத்தில் ஆத்மகாரக கிரகம் அமைந்துள்ளது என்பதை ஒவ்வொரு ஜாதகரும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியமாகிறது.
அந்த பாவத்தை பொறுத்தும் அந்த கிரக காரக குணத்தையும் பாவ காரகத்துவத்தையும் இணைத்து போன ஜென்மா அல்லது முந்தைய ஜென்மாவின் கர்ம பதிவுகளை அந்த கிரகம் சுமந்து வந்திருக்கும். அதை செயல்படுத்தும் விதமாக ஒருவருடைய ஜாதகத்தில் அமைய பெற்றிருக்கும் அமத்தியகாரக கிரகம் அது செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்து கொடுக்கும். இப்படியாக ஆத்மகாரகனும் அமத்தியகாரகனும் இணைந்து ஒரு ஜாதகத்தை இயக்குவிக்கிறது. இதையே ஜோதிடர்கள் பொதுவாக பூர்வ ஜென்ம வெளிப்பாடாக இந்த ஜென்மத்துடன் தொடர்பு படுத்தி கூறுகிறார்கள். எனவே ஒருவர் ஜாதகத்தில் ஆத்மகார கிரகம் எவ்வளவு முக்கியத்துவம் வகிக்கிறது, பங்கு பெறுகிறது என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இது ஒட்டுமொத்த ஜாதகத்தின் வலுவை அந்த ஆத்மகார கிரகமே உணர்த்தக்கூடிய அமைப்பில் வருகிறது. அது நம்மளுக்கு சுட்டி காட்டுகிறது. இப்படியாக ஆத்மகாரக கிரகம் ஒரு ஒரு ஜாதகத்தில் நல்ல பாவத்தில், அதாவது கேந்திர திரிகோணத்தில் அமைவு பெற்று இயற்கை சுபர் சம்பந்தம் இணைவு பெற்று பார்வை பெற்று இருப்பின் அந்த ஜாதகம் வலுவுடையதாகவும் நல்ல வாழ்வில் திசாபுத்தி காலங்களில் வயதுக்கேற்ற வரும் திசாபுத்தி காலங்களில் அநேக முன்னேற்றங்களையும் வெற்றியையும் குவித்து அவர் சமூகத்தில் மிகப்பெரிய பதவி அந்தஸ்து கௌரவங்கள் பெற்று வாழ்கிறார். இப்படியாக ஆத்மகார கிரகம் ஒரு ஒரு ஜாதகத்தில் மறைவு ஸ்தானம் என்று சொல்லப்பட்டுள்ள ஆறு, எட்டு மற்றும் பன்னிரெண்டாவது பாவங்களில் இந்த ஆத்மகார கிரகம் அல்லது அமத்தியகாரக கிரகம் இருந்து மறைவு ஸ்தானங்களில் இருந்து செயல்படும் பொழுது அந்த ஜாதகரை அந்த ஜாதகர் திசா புத்தி காலங்களில் கஷ்டத்தையும் அவசர புத்தி கா அவசர புத்தியாக செயல் தடுமாற்றங்களும் அவமானங்களும் சந்திக்க நேரிடுகிறார். இந்த வாழ்க்கையில் திசா புத்தி காலத்தில் நடப்பில் வரும் சமயம் ஜாதகர் தவறான முடி முடிவுகள் எடுப்பதும் சரிவர பலன்கள் சித்திக்காமல் போவதற்கும் இந்த ஆத்மகாரகன் அமத்தியகாரகன் கிரகமே காரணமாகிறது. இப்படியாக ஆத்மகாரக கிரகம் அமத்தியகாரக கிரகம் ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் அதை இயக்குவிப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்று சொல்லலாம். ஒவ்வொரு ஜாதகத்தில் இருக்கும் இந்த ஆத்மகாரக கிரகம் உள்ளிருந்து அந்த ஜாதகரை திசாபுத்தி காலங்களில் மறைமுகமாக செயல்பாடுகளை ஆத்மகாரக கிரகம் அமத்தியகாரக கிரகத்தை தூண்டிவிட்டு இயக்குவித்து செயல்பாடுகளுக்கு ஆதாரமாகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு ஜாதகரின் வெளி சமூக செயல்பாடுகள், அவர் செய்யும் செயல் கடமைகள், அவர் பெற்றிருக்கும் அந்தஸ்து, குடும்பம், அவருடைய கல்வி, பதவி, தெய்வ தெய்வீகத்தின் பேர் நம்பிக்கை ஆகிய எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணமாக இந்த ஆத்மகாரக கிரகமும் அமத்தியகாரக கிரகமும் செயல்படுத்துகிறது.
உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு மிகப்பெரிய மரத்தின் ஆணிவேர் போன்று வெளியே தெரியாத வண்ணம் இருந்து எல்லாவற்றிற்கும் ஆதாரம் ஆதாரமாக இந்த Atmakaraka கிரகமும் Amatyakaraka கிரகமும் செயல்படுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இருப்பினும் உலகியல் மாயையால் நாம் ஈர்க்கப்பட்டு அதன் போக்கில் சென்று இன்ப துன்பங்களுக்கு தேவையற்ற பற்றுதல்கள் காரணமாக உண்மை நிலையை சரிவர புரிதல் அற்று சீர்தூக்கி பார்க்காமல் செயல்பாடுகளில் அவசரகதியாக செயல்படுகிறோம். பலன் கஷ்ட பலன்களை அனுபவிக்க நேரிடுகிறது. இருப்பினும் இந்த Atmakaraka கிரகம், Amatyakaraka கிரகங்களை பற்றி ஒவ்வொரு ஜாதகரும் அறிந்து வைத்து கொண்டு அதற்கேற்றபடி திசாபுத்தி காலங்களில் புண்ணிய கஷேத்திரங்கள், கோயில்கள், அதிதேவதை சார்ந்த கஷேத்திரங்களுக்கு சென்று பூஜை புனஸ்காரங்கள், தான தர்மங்கள் செய்வதால் கிரக தடைகள் நீக்கி வாழ்வில் மேலும் சிறப்புற வெற்றி பெறலாம் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். இதைத்தான் ஒவ்வொரு ஜோதிடரும் ஆன்ம ஞானத்துடன் உணர்ந்து சமநிலையுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண வேண்டியது என்று வலியுறுத்துகிறார்கள். எனவே Atmakaraka கிரகத்தின் கட்டுப்பாட்டில்தான் ஒரு ஜாதகர் இயங்க முடிகிறது. அதை செயல்படுத்தும் விதமாக Amatyakaraka கிரகம் செயல்படு செயல்பாடுகளை கொண்டு வந்து சேர்க்கிறது. மேலும் ரிக் வேதத்தில் இந்த அண்ட சராசரத்திற்கு சூரியன் தான் Atmakaraka கிரகமாக சொல்லப்பட்டுள்ளது, விளக்கப்பட்டுள்ளது. சூரியனை ஆத்மகாரகன் தான், அந்த கிரகம்தான் படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற எல்லா தலையாய செயல் கடமைகளை செய்கிறது என்று ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தான் நாமும் ஒவ்வொருவர் ஜாதகத்தில் உள்ள ஆத்ம கிரகம், Atmakaraka கிரகம் என்ன என்று தெரிந்து வைத்துக்கொண்டு நம் வாழ்வின் செயல்பாடுகளை நல்ல புரிதல்களுடன் செயல் கடமைகளை சரிவர செய்யும் வண்ணம், அதாவது சத்தியம், அசத்தியம், உண்மை நிலை, மாயை என்பதையெல்லாம் நல்ல புரிதல்களுடன் தெளிவு பெற்று செயல்பட்டு வாழ்வில் ஜோதிட ரீதியாக ஜாதகங்களுக்கு ஜாதக பலன்கள் ஏற்படும் பலாபலன்கள் திறம்பட கையாள முடியும் என்று ஜோதிடத்தில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. இனிவரும் அடுத்த காணொலியில் கிரகங்கள், அதாவது ஆத்மகாரகனாக ஒரு கிரக ஒரு ஜாதகருக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் மற்றும் சுக்கிரன் கிரகன் கிரகங்கள் கிரகம் ஒருவருக்கு ஆத்மகாரகனாக வரும்பொழுது அந்த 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 கிரகம் ஜாதகத்தில் எந்த பாவத்தில் தொடர்பு கொண்டு அமைய பெற்றிருக்கிறது, அதன் காரக இயற்கை காரக குணங்கள், பாவகாரக குணங்கள் இவற்றையெல்லாம் வாழ்வில் ஜோதிட ரீதியாக எப்படி உபயோகப்படுத்த வேண்டியது என்பதை ஒவ்வொரு காணொலி வரும் காணொலிகளில் எடுத்துரைக்கலாம் என்று எண்ணியுள்ளேன்.
இதில் கேது கிரகம் Atmakaraka கிரகம் என்ற அடிப்படை தத்துவத்தில் வருவதில்லை. ஏனெனில் கேது கிரகம்தான் ஜோதிட ரீதியாக மோட்சக்காரகன் என்று விளக்கப்பட்டுள்ளது. எனவே இதர கிரகங்கள் தான் ஒருவருடைய ஜாதகத்தில் Atmakaraka கிரகமாக அமையக்கூடும். இந்த Atmakaraka கிரகம் ஜா ஜாதகத்தில் முதன்மை தலைமையிடத்திலும் அதன் தொடர்ச்சியாக அடுத்த அதிக கா பாகை கலை விகலை சென்றுள்ள கிரகம் அமத்தியகாரக கிரகம் என்று அழைக்கிறோம். இந்த இதற்கான ஜோதிட ரீதியான பெயர்கள், விளக்கங்கள் அடுத்தடுத்து என்ன என்பதை வரிசை கிரம கிரகமாக கூறுகிறேன். முதலில் அதிக பாகை கலை கொண்ட விகலை கொண்ட கிரகம் ஆத்மகாரகன் என்றும், அதற்கு அடுத்தபடியாக குறைந்த அதற்கு அடுத்தபடியாக அதாவது மிக அதிகம் சென்றுள்ளது ஆத்மகாரகன், அதற்கு அடுத்தபடியாக வரும் இரண்டாவதாக வருவது அமத்தியகாரகன், மூன்றாவதாக வரக்கூடியது பிராத்ரு காரகன் என்றும், நான்காவது வரிசையில் வரக்கூடியது மாத்ரு காரகன் என்றும், ஐந்தாவது நாடி காரகன் என்றும், ஆறாவது கிரகமாக வரும் கிரகம் புத்திரகாரகன் என்றும், கடைசியாக ஏழாவதாக தாரகாரகன் என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. இதில் அதிகம் முதல் குறைவான பாகை கலை விகலை பெற்ற பெற்றதன் அடிப்படையில் இந்த வரிசை கிரமம் கிரகம் அமைகிறது. இதில் குறிப்பிட்டப்பட்டு குறிப்பிடப்பட்டுள்ளபடி ஒவ்வொரு ஜாதகத்திலும் கிரகங்களின் கிரகங்கள் மாறுபடும், பாவங்களும் மாறுபடக்கூடும். அதற்கேற்றபடிதான் பலாபலன்கள் சித்திக்கும். இதை தெரிந்து வைத்துக்கொண்டு நம் ஜாதகத்தில் கிரகங்கள் நடத்தும் திசாபுத்தி அந்தர காலங்களில் நம் செயல்பாடுகளில் செய்ய வேண்டிய கடமைகள், உன்னத செயல்கள் ஆகியவற்றையெல்லாம் தெரிந்து வைத்துக்கொண்டு செயல்படுவது சிறப்பு சேர்க்கும், வெற்றிக்கு வழிவகுக்கும். அதற்கான Atmakaraka கிரகம் மற்றும் அமத்தியகாரக கிரகம், திசாபுத்தி நடத்தும் கிரகங்கள் அனைத்திற்கான புண்ணிய கஷேத்திரங்கள் மற்றும் அதற்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்கள், அதிதேவதை தெய்வங்கள், தான தர்மங்கள், பரிகார கஷேத்திரங்கள் இவற்றையெல்லாம் சரிவர சரிவர தெரிந்து கொண்டு வாழ்வில் அந்த கஷேத்திரங்களுக்கு சென்று பூஜை புனஸ்காரங்கள், தான தர்மங்கள் செய்வதால் கிரக தடைகள் நீங்கி ஜாதகர் செய்யும் செயல்பாடுகளில் வெற்றிகள் பெறலாம் என்பதை இந்த காணொலியில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு ஆத்மகாரகனுடைய விளக்கமும் இது எப்படி அமைத்தியகாரகனுடன் இணைந்து செயல்படுவது செயல்படுகிறது, அதனுடைய வெளிப்பாடுகள் என்ன என்பதை தற்பொழுது காண்போம். ஒருவர் பிறப்பு ஜாதகத்தில் இரண்டாவதாக அதிக பாகை கலை விகலை சென்றுள்ள கிரகம் அமத்தியகாரகன் என்று அழைக்கிறோம். அமத்தியகாரகனின் உண்மை நிலை என்னவென்றால், ஆத்மகாரகனின் உள்ளார்ந்த செயல் காரிய கடமைகளை சிரமேற்கொண்டு செய்து முடிப்பதே ஆகும்.
ஆத்மகாரகன் இடும் கட்டளையை செயல் வடிவமாக்கி தருவது இந்த அமத்தியகாரக கிரகமாகும். இப்படியாகவும் சொல்லலாம். இது இந்த ஆத்மகாரகன் மற்றும் அமத்தியகாரக கிரகங்கள் ஒரு நாணயத்தின் இரு பக்கமாக இருந்து ஜாதகத்தை இயக்குகின்றது என்று சொன்னால் மிகையாகாது. ஜாதகத்தின் தலைவர் ஆத்மகாரகன் என்றால் இவர் இந்த தலைவர் இடும் கட்டளைகளை ஆணைகளை உடனுக்குடன் நிறைவேற்றும் உண்மை தொண்டன்தான் அமத்தியகாரகன் என்று கூட சொல்லலாம். ஒருவர் ஜாதகத்தில் ஆத்மகாரகன் நல்ல பாவத்திலும் அமத்தியகாரகன் சிறப்பான செயல் காரியங்களை உணர்த்தக்கூடிய பாவத்திலும், உதாரணமாக ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஒன்பது, பத்து, பதினொன்று போன்ற சிறப்பான பாவங்களில் அமைய பெற்றிருக்குமே ஆனால் அந்த பாவங்கள் வெளிப்படுத்தும் காரகங்களான குடும்பம், தன சம்பாத்தியம், உயர்கல்வி, பூர்வ புண்ணிய விசேஷங்கள், வெளிநாடு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டங்கள், தெய்வ நம்பிக்கை, தொழில் வகை மேன்மை இவற்றை உணர்த்தும் விருப்பங்கள் விருப்பங்கள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய லாப பாவம், இப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மாதிரியான பாவங்களில் இந்த ஆத்மகாரகன் அல்லது அமத்தியகாரகன் அமைவு பெற்றிருப்பின் ஜாதகர் ஜாதகர் நல்ல அதிர்ஷ்டங்கள் வாழ்வில் சந்திக்க நேரிடும். வாழ்வில் மேலும் மேலும் முன்னேற்றங்கள் வெற்றிகள் குவிப்பார் என்று சொல்லலாம். அமத்தியக்காரகனால் ஜாதகரில் உண்டாகும் அதிர்ஷ்டங்களாக இணைவு இப்படியும் சொல்லலாம். ஆத்மகாரகன் அமய அமத்தியகாரகன் ஜாதகத்தில் ஒரே பாவத்தில் நல்ல பாவத்தில் இணைவு பெற்றிருப்பின் அந்த ஜாதகம் யோக ஜாதகமாக செயல்படும். அதேபோல் அமத்தியகாரகன் மற்றும் தாரகாரகன் என்று சொல்லக்கூடிய கிரகம் இணைவு பெற்று இருப்பின் நல்ல பாவத்தில் இருப்பின் அவருக்கு மறும் மனைவியால் நல்ல லாப அதிர்ஷ்டங்கள் தனபாக்கியங்கள் ஏற்படும் என்று சொல்லலாம். இதை போலவே அமத்தியக்காரகன் புத்திரக்காரகனுடன் இணைந்து ஜாதகத்தில் நல்ல பாவத்தில் அமைய பெற்றிருப்பின் அந்த அவருக்கு பிறக்கும் குழந்தைகளால் அவர் மேன்மையடையக்கூடும் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். எனவே ஆத்மகாரகன் அமத்தியகாரக கிரகங்கள் கேந்திர திரிகோணங்களில் அமைந்துவிட்டால் அந்த ஜாதகர் யோகம் பெற்ற ஜாதகராகவே கருத வேண்டும். இப்படியாக ஜாதகத்தில் மனைவி, புத்திர பாவங்கள் மற்றும் தர்ம கர்ம பாவங்கள் இப்படியாக புண்ணிய அதிர்ஷ்ட பாவங்கள் இருக்கப்பெற்றும் இருக்கும் ஜாதகம் நல்ல வாழ்வில் மேலும் மேலும் முன்னேற்றங்களை திசாபுத்தி காலங்களில் வயதுக்கேற்ப வரும் திசாபுத்தி காலங்களில் நல்ல வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்துக்கு செல்லக்கூடிய ஜாதகமாக அது இருக்கக்கூடும் என்று கருதலாம். ஜாதகர் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள நான்கு நான்கு வகை புருஷார்த்த காரியங்கள் என்ன என்பதையும் அது எப்படி ஜோதிட ரீதியாக செயல்படுத்துகிற செயல்படுத்தப்படுகிறது, அதற்கு நாம் எப்படி எப்படி கட்டுப்பட்டுள்ளோம் என்பதை இப்பொழுது காண்போம்.
வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள நான்கு வகை புருஷார்த்தங்களான தர்ம, அர்த்த, காம, மோட்ச என்பது சொல்லப்பட்டுள்ளது. இதைத்தான் ஜோதிட ரீதியாக ஒருவர் நீதி நெறியுடன் மனித ஒழுக்கம் சார்ந்த வகையில் உண்மையுடன் திறம்பட உழைத்து நல் வழியில் பொருள் தனத்தை ஈட்டி நியாயமான தேவைகளுக்கு நல்ல மனதுடன் செலவு செய்து முறைப்படி வாழ்வில் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் தகுந்த முறையில் செய்வதால் இறைத்தன்மை அல்லது மோட்சம் என்ற நிலையை வாழ்வில் எட்டலாம் என்று ஜோதிடம் எடுத்துரைக்கிறது. தர்ம, அர்த்த, காம, மோட்ச இந்த அடிப்படையில்தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கிரகங்கள் வழிநடத்துகின்றன. ஜோதிடத்தில் வாழ்வில் பழைய கர்ம பூர்வ கர்ம பதிவுகளை விலக்கி அந்த ஆத்மா இறைத்தன்மையுடைய மோட்சகதியை அடைவதே ஒவ்வொருவருடைய ஜாதகத்தின் ஜாதகரின் நோக்கமாகும். இதையே இப்படி தர்ம, அர்த்த, காம, மோட்ச என்ற வகையில் உணர்த்தப்படுகிறது. இதற்கு ஜாதகரின் ஜாதகத்தில் ஆத்மகாரகன் மற்றும் அமத்தியக்காரகன் அமையப்பெற்றிருக்கும் பாவத்தின் நிலை, பார்வை, கிரக சேர்க்கை மற்றும் அவர் தகுந்த வயதில் திசாபுத்தி அந்தரம் நடத்தக்கூடிய திசைகள் இந்த Atmakaraka கிரகம் அமத்தியக்காரக கிரகம் இணைந்து செயல்பட்டு வாழ்வில் ஜாதகர் உன்னதமான நிலையை அடைவார் என்பது ஜோதிடம் எடுத்துரைக்கிறது. ஜாதக ஜாதகர் ஜோதிடத்தின் மேல் உள்ள நம்பிக்கை, இறைத்தன்மை, தத்துவார்த்தங்கள், செயல் கடமைகளை சரிவர நல்ல புரிதலுடன் அணுகியும் ஜோதிடரிடம் கேட்டு தெளிவு பெற்றும் இப்படியாக செயல் கடமைகளை ஆற்றுவதால் நல்ல உன்னத நிலையை பெறலாம் என்று நானும் கருதுகிறேன். ஆத்மகாரகன், அமத்தியகாரகன் ஜாதகத்தில் என்ன கிரகம் மற்றும் எந்த பாவத்தில் அமைந்துள்ளது, அது நமக்கு எடுத்துரைக்கும் தகவல் செய்திகள் என்ன என்பதையெல்லாம் ஜோதிடரிடம் நல்ல முறையில் கேட்டு தெரி தெளிவு பெற்று இந்த கிரகங்களின் அதிதேவதை, பரிகார ஸ்தலங்கள், கோயில்கள், தான தர்மங்கள், செய்ய வேண்டிய செயல் கடமைகளை ஜோதிடரிடம் கேட்டு தெளிவு பெற்று வாழ்வில் சிறந்த முறையில் செய்து வர நல்ல செயல் காரியங்கள் திறம்பட ஆற்ற முடியும். தெய்வ அனுகூலத்தாலும் தெய்வ தெய்வ ஆசியினாலும் மேலும் மேலும் சிறப்பான முன்னேற்றங்களை, கிரக தடைகளை விலக்கி நல்ல வாழ்வில் முன்னேற்ற பாதையிலும் எண்ணம், செயல்கள், இலட்சியங்களை அவர் செய்து சாதிக்க முடியும் என்பதை வாழ்நாளில் உன்னத நிலையை அடைய நாமும் சமூகத்திற்கு சமூகத்திற்கு நாமும் நேர்மையான முறையில் உதவிகரமாக இருக்கக்கூடும் என்ற அடிப்படையில் எல்லோரும் இன்புற்று வாழ ஜோதிட ரீதியாக முயல்வோம், வெற்றி காண்போம். இந்த இலவச ஜோதிட சேவையை மேலும் மேலும் வளர நல்லெண்ணத்துடன் பிறர்க்கும் எடுத்து சொல்லி எனக்கு நல்ல ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற இலவச ஜோதிட ஆலோசனைக்கு என் மின்னஞ்சல் முகவரி மற்றும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.